விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம். 3. ஏமகண்டனுக்கு முடிசூட்டுதல். சோமகாந்த மன்னன் தன் குமாரன் ஏமகண்டனுக்கு அறநெறிகள் பலவற்றை போதித்துவிட்டு அரசவைக்கு வந்து ஜோதிட நிபுணர்களை வரவழைத்து குமாரனின் பட்டாபிஷேகத்திற்கு ஒரு நன்னாள் குறிக்கச் செய்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்தில் பூச நட்சத்திரத்துடன் கூடிய சுபதின சுப முகூர்த்தத்தில் குமாரன் ஏமகண்டனையும் அவன் மனையாளனையும் அரியணையில் ஏற்றி வைத்து பெரும் ஆனந்தத்தோடு மகுடாபிஷேகம் செய்து முடித்தான். ஏமகண்டன் புது மன்னனாய் அரசாட்சி நடத்தத் தொடங்கினான். சோமகாந்தன் தன் பாரம் கழிந்தது என்று மனம் பூரித்து தன் மகனை நோக்கி, ஏமகண்டா, நான் முன்பு சொல்லியது போல் நீதி முறைப்படி அரசாட்சி நடத்தி வருவதுதான் இனி உன் கடமை. என் விருப்பப்படி நான் வனவாசம் செய்வதுதான் இனி என் கடமை என்று சொல்லிவிட்டு தன் அமைச்சர் முதலானவர்களுக்கு கூற வேண்டிய கட்டளைகளை எல்லாம் கூறிவிட்டு தன் மனைவியோடு கானகத்திற்கு புறப்பட்டான்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமக.